பொட்டி வந்தாச்சு, பொட்டி வந்தாச்சு. டேய், மணி அடிக்கடா.
எப்படி 7 ஸ்வரங்களுக்குள்ள இசை இருக்கோ அதே மாதிரி தான் ஆக்ஷன் படமும். கதை எப்படி பார்த்தாலும் ஒரு கதை மாதிரி தான் இன்னொரு கதையும் இருக்கும். ஆனால் ஸ்க்ரீன் பிளேல கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணோம்னா படம் ஹிட். அந்த வரிசையில தான் இவன் வேற மாதிரி. இந்த படம் எந்த மாதிரின்றத பார்க்கலாம். கதை என்னமோ சொன்ன கதை தான், ஆனால் சொன்ன விதம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங். விஸ்காம் படிச்சுட்டு வேலை தேடுற இளைஞனா வராரு விக்ரம் பிரபு. அதே ஊர்ல பெரிய அரசியல்வாதியா சட்டத்துறை அமைச்சரா வராரு ஹரிராஜ். அவரோட முன்னேற்றத்துக்காக யாரை வேணாலும் எப்பனாலும் வெட்டி சாய்க்கிற தம்பி கேரக்டர்ல வராரு வம்சி கிருஷ்ணன். இப்படி போயிட்டு இருக்கிற கதாபாத்திரங்கள்ல சட்டக்கல்லூரியில தன்னோட மினிஸ்டர் கோட்டால தான் ஆட்களுக்கு சீட் தராதனால காலேஜ்குள்ள தூண்டி விட்டு அப்பாவியான 3 மாணவங்களை சாகடிச்சிடுறாங்க அரசியல்வாதி டீம்.
இவனுங்களை ரவுடி ஆக்குறானுங்க பாருங்க, அவனுங்களை அடிக்கணும்.
இதை கண்டு ஊரே பொங்குது. கொஞ்சம் ஓவராவே பொங்குறாரு குணசேகரன். வேற யாரு, நம்ம ஹீரோ விக்ரம் பிரபு தான்.
உனக்கு என்ன தேவையில்லாத வேலை? அப்படியே நாட்டை திருத்த போறியா? மனசுல நான் காந்தி நினைப்பா?
பொங்குனதோடு மட்டும் இல்லாம ஆயுள் கைதியான வம்சி கிருஷ்ணன் 15 நாள் பரோல்ல வராரு. அந்த நேரம் பார்த்து அவரை 6 நாள் மறைச்சு வச்சு பெரிய அரசியல்வாதிக்கு செக்கு வைக்கிறாரு நம்ம ஹீரோ விக்ரம் பிரபு. இப்படி ஒரு பக்கம் ஆக்ஷன் சீக்வன்ஸ் போயிட்டு இருக்க ஹீரோயின் மாலினியை பார்த்தோன்னே லவ் பண்ணிடுறாரு விக்ரம் பிரபு. அப்புறம் அப்பா அம்மாவுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் லவ் பயங்கரமா டெவலப் ஆகி போயிட்டு இருக்கு.
நல்லவன் தெரிஞ்சா அப்புறம் லவ் பண்ணு.
நடுவுல டே 1 டே 2ன்னு அடைஞ்சு கிடக்கிற வம்சி கிருஷ்ணனை ஒரு வழியா ரிலீஸ் பண்ணிடுறாரு விக்ரம் பிரபு. வெளியில வந்த வம்சி கிருஷ்ணன் பழி வாங்கும் படலமா ஹீரோயின் மாலினிய தூக்கிடுறாரு. இதுக்கடுத்து குணசேகரன் மாலினிய உயிரோட மீட்டாரா, வம்சி கிருஷ்ணனும் அவரோட அண்ணனுக்கும் பதிலடி கொடுத்தாரான்றதுதான் மிச்ச கதை. அழுக்கு பையனா கும்கில தெரிஞ்ச விக்ரம் பிரபுவை இவரா அவருன்னு மாத்திருக்காரு டைரக்டர் சரவணன்.
என்ன விளையாடுறீங்களா?
நாங்க விளையாடல, நீ தான் ஒன்னும் ஆட்டோல சுத்தி இருக்கீங்க. அப்புறம் குழந்தை கொடுத்துருக்கேன், ஆனா I love you மட்டும் சொல்ல மாட்டியா? சொல்லு.
அவருடைய லுக்கில் இருந்து ஆக்ஷன் சீக்வன்ஸ்ல இருந்து லவ் வரைக்கும் ஒரு கமர்ஷியல் ஹீரோவுக்கான எல்லா கேரக்டர்ஸும் கச்சிதமாக பொருந்திருக்கு. என்ன கொஞ்சம் டான்ஸ்லையும் கான்சென்ட்ரேட் பண்ணியிருந்தா இன்னும் தூளாக இருந்திருக்கும்.
எங்கவல கவல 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 மறந்துட்டேன், அவள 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 நினைச்சிட்டேன்.
மாலினியா வர சுரபி தன்னோட முதல் படம் மாதிரி இல்லாம பெரிய கண்ணோட விக்ரம் பிரபுவை சுத்தி வர காதல் சீனா இருக்கட்டும், அரியர் வச்சுட்டு அம்மா கிட்ட திட்டு வாங்குறதா இருக்கட்டும், வில்லன் கிட்ட மாட்டிக்கிட்டு பரிதாபமா இருக்கிற சீன் ஆகட்டும், அவங்க ஆக்டிங்ல தூள்.
அவ மேல எனக்கு லவ் வந்துருச்சே.
சொல்லிட்டியா?
ம்ஹும்.
ஹலோ.
மாலினி.
இதை எடுத்துட்டு போ.
ஐயோ வேண்டாங்க, இந்த மீன் என்ன ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணுது.
இந்த படத்தோட பெரிய plus technicians, stunt master Rajasekar, cameraman Sakthi, இசையமைப்பாளர் சத்யான்னு இவங்க காம்பினேஷன்ல வர ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும் எல்லாமே பிரமாதமாக வந்திருக்கு. இவன் வேற மாதிரி என்னதான் கதைன்னு யார்கிட்டையும் கேட்காம போய் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஆக்ஷன் படம் பார்த்த திருப்தியோட வெளியில வருவீங்க.